அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வக்கரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தை ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி கடக ராசியில் நீச்சமான செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கு வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் கலஸ்திரஸ்தானத்திற்கும் உரியவர். செவ்வாய் வக்கரம் பெறுவது அந்த அளவுக்கு நல்லதல்ல. பொருளாதாரம் ஏற்ற இறக்க நிலையில் இருக்கும். சில காரியங்கள் கடைசி வரையில் ஜவ்வாக இருக்கும். காரியங்கள் அனைத்துமே பொருளாதாரம் ஏற்ற இறக்க நிலை. ஒரு பக்கம் வரவு, மறுபக்கம் செலவு. ஏற்கனவே குரு அஷ்டமத்து குரு குரு எட்டில் இருந்து பாலாய் படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் குருவும் சாதகமில்லை. கேது பகவான் பன்னிரண்டு விரயத்தில் இருந்து எதிர்பாராத செலவுகள், அவமானங்கள், பொருள் களவு போதல் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நேரத்தில் செவ்வாய் வக்கரம் பெறுவது அந்த அளவுக்கு நல்லதல்ல. பணிபுரியும் இடத்தில் கவனம் தேவை. உங்களை பற்றி யாராவது கோல் சொல்வர், வத்தி வைப்பர். ஆகவே பார்த்து பழக வேண்டும். பிறரிடம் உங்களது பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். கோபத்தால் பல நல்ல காரியங்களை இழக்க நேரிடும். இந்த நேரத்தில் ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சம் அடைவது நன்மை. உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது நல்லதுதான். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேரலாம். இக்காலம் ஒரு இனிய காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். செவ்வாயினால் வக்கரம் பெறுவதால் பாதிப்பு, சுக்கிரனால் சாதிப்பு. ஏற்கனவே குரு அஷ்டமத்தில் இருந்து பாலாய்ப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் ராசிநாதன் சாதகமாக வருவதால் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கடன்களை அனாவசியமாக வாங்கப்படாது. தொழிலில் நன்றாக செயல்பட வேண்டும், திறமையாக செயல்பட வேண்டும். தொழில் ரகசியங்களை பிறரிடம் சொல்லக்கூடாது. உத்தியோகத்தில் வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்க இன்னும் ஒரு சில நாட்களாகும். ஏனென்றால் உத்தியோககாரகன் செவ்வாய் பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறார். தொழில் ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குடும்ப விஷயங்களை ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டுமே பாதிப்பு. அப்படிப்பட்டவர்கள் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வணங்குங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள், நன்மை பெறுவீர். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.